Naturals presents The Political Voice, powered by Tanvi Boutique.
சினிமாவில் வந்தா தலைவர் ஆயிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. குருவியில வந்தா ஒரு கல் ஒரு கண்ணாடியில வந்தா உங்க நோக்கம் என்ன? முதலமைச்சராக வேண்டும். மாமன்னன் என்று வந்தீர்கள், மன்னராக முடியுமா? மாமன்னன் ஆக போகிறான் vijay.
ஒரு நூற்றாண்டு கால அரசியலை, நூற்றாண்டு கால சமூக நீதி அரசியலை, ஒரு நூற்றாண்டு கால சமூக நீதிக்கான விடியலை தந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் அண்ணன் பேசினதை, நான் ஒன்றும் புதுசாக பேசலை. எங்கள் அண்ணன் பேசின பேச்சை தான் நான் பேசுகிறேன். கொஞ்ச நாளைக்கு பேச வராங்க, அவ்வளோதான்.
twenty-five years of grooming excellence, Naturals, India's number one hair and beauty salon. Tanvi Boutique, Queen of Handlooms, இப்போது சென்னை, காரைக்குடி மற்றும் மதுரையில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்றிருந்த நிலைமை மாறி, நான் நிறையாளருக்கு நினைவுபடுத்துகிறேன், தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று இன்றைக்கு நிலைமை மாறி வந்திருக்கிறதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஒரு நீண்ட அனுபவம் உள்ள இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அன்னை தமிழகத்தில் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த இயக்கம். இப்பொழுது தவெக ஏன் வந்தது? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக ஒரு அரசியல் கட்சி வர வேண்டும், ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் இருந்தது. அந்த தேவையை இட்டு நிரப்பத்தான் நான் கனவுகள் காணுகிற வயதில் என் கால் சட்டை பருவத்தில் நான் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது என்னை ஆட்கொண்ட அண்ணன் வைகோ அவர்கள் வந்தார்கள். அந்த கட்சியில் ஒரு பத்தொன்பது ஆண்டு காலம் ஏழு மத்திய சிறைச்சாலைகள், ஐம்பத்தி மூன்று வழக்குகளை எதிர்கொண்டவன் நான். இன்றைக்கு அந்த கட்சியை அண்ணன் வைகோ அவர்கள் எங்கே என்று திருச்சியிலிருந்து மதுரை வரை தேடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய மகன் சொல்லுகிறான், தொலைத்த இடம் எந்த இடம் என்று தேடுகிறீர்களா, அது என் காலடிக்கு கீழே தான் புதைந்து கிடக்கிறது என்கிறான். அந்த கட்சி போய்விட்டது.
nanjil sampath சார், நீங்கள் மதிமுக விட்டு வெளில வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
அபேண்டன் the mass. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாஸ் உள்ள தலைவன் யார் என்று கேட்டால் அரசியல் வானத்தில் புதிதாக பூத்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவன் vijay மட்டும்தான். ஒரு பெரிய மகாநாடுகளில் உரையாற்றியவன், பங்கெடுத்து கொண்டவன், அதற்கு வடிவம் தந்தவன். இன்றைக்கு தளபதி vijay அவர்களுக்கு கூடுகிற கூட்டம் tamilnadu அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய தாக்கத்தை வீச்சையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே தமிழக வெற்றி கழகம் அன்னை தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுகிற இடம் நோக்கி வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. தவெக இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற ரெண்டு கட்சிகளை கேள்வி கேட்கிறது. இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் வரலாற்றில் புதிதாக பூத்த ஒரு கட்சி ஒரே நேரத்தில் ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்று அடையாளம் கண்டு எதிர்க்கிற பேராளுமையும் துணிச்சலும் விஜயை தவிர இன்னொருவருக்கு வரவில்லை என்பதை அவர் இன்றைக்கு பதிவு செய்கிறார். மாற்று கட்சிகளிலிருந்து அலை அலையாக அணி அணியாக இன்றைக்கு தவெகவில் வந்து சேருவதற்கு விண்ணப்பம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆல் ரோட்ஸ் லீட் ரோம் என்பார்கள். இன்றைக்கு ஆல் ரோட்ஸ் லீட் பனையூர் என்கிற அளவிற்கு இன்றைக்கு நிலைமை தமிழ்நாட்டில் மாறி இருக்கிறது.
சார், ஒரு சின்ன சந்தேகம்.
ஆ
அதிமுக திமுகவுக்கு மாற்றா அதிமுக திமுகவிலிருந்து ஆளை சேர்த்தே மாற்று உருவாக்க போறீங்களா?
ஏன் அண்ணா அண்ணா திமுகவில் இருந்து ஆட்கள் வந்தால் சேர்க்கப்படாதா?
இல்லை, அப்போ அவங்களுக்கு மாற்றுன்னு சொன்னது அந்த இடம் அடிபட்டு போயிருமான்னு கேட்குறேன்.
இல்லை, அண்ணா திமுக என்கிற கட்சிக்கு மாற்றுங்க.
ஓகே,
அந்த கட்சியில் ஆண்டாண்டு காலம் உழைத்தவர்களை வர இருக்கிறார்கள். இன்னும் ஒரு பொங்கலுக்கு முன்னால் பாருங்கள், நிலைமை தலைகீழாக மாறப்போகிறது தமிழ்நாட்டு அரசியல்ல. எதிர்பாராதவர்கள் எல்லாம் வர இருக்கிறார்கள். கச்சத்தீவை மீட்போம் என்று எங்கள் தலைவர் தளபதி vijay சொன்ன உடனே அதை எதிரொலிப்பது யார் என்றால் இலங்கையிலே இருக்கிற வெளிவிவகாரத்துறை அமைச்சர் எதிரொலிக்கிறார். அந்த பிரச்சனை தீர்ந்ததா? தீரவில்லை. நேற்றைக்கும் நெடுந்தீவில் எங்கள் கடல் எல்லையில் எங்கள் மீனவர்களை கைது செய்கிறது. பிஜேபி என்ன செய்தது? இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் விதைக்காமல் விளைந்த கழனி விமானத்திலே சஞ்சரிக்கிறார். இந்த பிரச்சனைக்கு தீர்வை அவர்கள் சொல்ல மறுக்கிறார்கள். vijay வந்தால் என்ன செய்வார் என்று இப்போது கேட்காதீர்கள். நான் சொல்லுகிறேன், vijay சொன்னால் அதிருகிறது, vijay சொன்னால் புயல் வீசுகிறது, பூகம்பம் மணக்கிறது.
நான் பெல் அடிக்க போகிறேன்.
பெல் அடிக்க போறீங்க. இப்ப என்ன சொல்றாங்க சினிமாவில்? நேத்துக்கு வந்தவன் நேத்துக்கு வந்தவன் முதலமைச்சர் ஆயிடலாமா? தம்பி udhayanidhi சொல்லுகிறார், அட்டக்கத்தி பேர் சொல்ல முடியல, vijay பேர் சொன்னா அவருக்கு தகுதி குறைஞ்சிரும், அட்டக்கத்தி அப்படின்னார். சினிமாவில் வந்தா தலைவர் ஆயிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க வரல, குருவியில் வந்தா, ஆதவனில் வந்தா, மன்மதன் அம்புவில் வந்தா, ஏழாம் அறிவில் வந்தா, ஒரு கல் ஒரு கண்ணாடியில் வந்தா, இது கதிர்வேலன் காதலில் வந்தா, நண்பேண்டாவில் வந்தா, உங்கள் நோக்கம் என்ன? முதலமைச்சராக வேண்டும். அதற்கு என்ன செய்தீர்கள்? மாமன்னன் என்று வந்தீர்கள். மன்னராக முடியுமா? மாமன்னன் ஆகப் போகிறான் vijay. என்ன செய்ய போகிறீர்கள்? உங்கள் நடவடிக்கை என்ன? ரெண்டு செய்தி. வடக்கு மண்டல இளைஞரணி மகாநாடு, தீபங்கள் சிரிக்கும் திருவண்ணாமலை, அதில் கலந்து கொள்ள வந்தார் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின். அவருக்கு வெள்ளியினால் நாற்காலி, ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வெள்ளி மூக்குத்தி வாங்க முடியாத ஏழைகள் வாழுகிற நாட்டில் ஒரு முதலமைச்சருக்கு வெள்ளியில் நாற்காலி. அண்ணன் ஸ்டாலின் அதில் உட்கார்ந்திருக்க கூடாது, உட்கார்ந்து விட்டார். உட்கார்ந்ததற்கு பிறகு காலுக்கு மேல் கால் போட்டு உட்காருகிறார். ஆமா, அவர் கால் தான்,
அங்க அங்க அங்கிருந்து பதில் சொல்லாதீங்க, அங்கிருந்து பதில் சொல்லாதீங்க.
அவர் கால் தான், அவர் கால் தான். அவருக்கு காலுக்கு மேலே கால் போட்டு உட்காருகிறார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளி நாற்காலியில் உட்கார்ந்த நிமிடத்திலேயே இனிமேல் உங்களுக்கு நாற்காலி இல்லை என்று tamilnadu டில் முடிவெடுத்து விட்டார்கள். When Rome was burning, Nero was fiddling. மக்களினுடைய வாழ்க்கை தரம் நான் படும் பாடு பஞ்சுதான் படுமோ, எண்ணத்தான் படுமோ, கேட்கத்தான் படுமோ என்கிற அளவிற்கு மக்களின் பாடு இருக்கிற காலத்தில் ஒரு முதலமைச்சர் பொது வெளியில் இப்படி நடந்து கொள்கிறார் என்றால் அண்ணன் ஸ்டாலினா இந்த அநியாயத்தை செய்தார் என்று நான் கேட்கிறேன், நாடு கேட்கிறது, தேர்தலிலும் கேட்பார்கள்.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி
இல்ல, தவெகவுக்கும் திமுகவுக்கும்.
சொல்லிட்டு, இல்லை இல்லை தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, அப்படி ஒரு வலிமையாக நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னார். பவர் ஸ்டார்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும், பவர் ஸ்டார் சீனிவாசன். அவர் ஒரு முறை அவர்கிட்ட நான் வந்து அவர் சொன்ன செய்தியை மட்டும் சொல்கிறேன். அவர் பேட்டியில் சொன்னார், உங்களுக்கு யார் போட்டினார்? எனக்கு சூப்பர் ஸ்டார் தான் போட்டினார். யார் சொன்னது? Power star. அது மாதிரி தான் அண்ணன் நாவுக்கரசர் சொல்கிறது, தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாருக்கும் பவர் ஸ்டாருக்குமான போட்டியாக தான் நான் வந்து பார்க்குறேன். அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு நூற்றாண்டு கால அரசியலை, நூற்றாண்டு கால சமூக நீதி அரசியலை, ஒரு நூற்றாண்டு கால சமூக நீதிக்கான விடியலை தந்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
இன்றைக்கு சாதி ஒழிப்பை, பகுத்தறிவை, இதெல்லாம் அண்ணன் பேசினதை, நான் ஒன்றும் புதுசாக பேசலை. எங்கள் அண்ணன் பேசின பேச்சை தான் நான் பேசுகிறேன். நாவுக்கரசர் அவர்கள் பேசிய பேச்சை தான் நான் இங்கே பேசுகிறேன். நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் பேசலை. இல்லை, அவரை தயவு செய்து அண்ணனை வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க.
கமெண்ட் பண்ணாதீங்க கீழே இருந்து.
கொஞ்ச நாளைக்கு பேச வர்றாங்க, அவ்வளோதான். அதனால் அண்ணனை வந்து நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க தயவு செய்து. தேர்தல் நேரத்தில் அது வந்து தவெக, நாம் தமிழர் என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் எங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, எங்களுடைய செயல்பாடு இருக்குது. சாவர்கருடைய பிள்ளைகளை எதிர்கொள்ளக்கூடிய வலிமை tamilnadu டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு அணிக்கு இருக்கிறது. அந்த அணியிலே விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே சமரசம் இல்லாமல் களமாடுவதற்காக இங்கே நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். அவங்க வந்து பல்வேறு வடிவங்களில் வருவாங்க. பாஜக நமக்கு தெரியாது.
Twenty five years of grooming excellence, Naturals, India's number one hair and beauty salon. Tanvi boutique, queen of handlooms, இப்போது சென்னை, காரைக்குடி மற்றும் மதுரையில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.